தமிழகத்தில் மது ஒழிக்கப்படும் என கூறிய ஜெயலலிதா மதுக்கடையை மூட முதலமைச்சரிடம் வற்புறுத்த வேண்டும் என காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மதுக்கடையை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமைச் சட்ட பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கன்னியாகுமரியில் மது ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், குஜராத் மாநிலத்தில் மதுவை ஒழித்த இந்திய பிரதமர் மோடி இந்தியாவிலிருந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழகத்திலிருந்து மதுவை ஒழி மது ஒழிக்கப்படும் என கூறிய ஜெயலலிதா மதுக்கடையை மூட முதலமைச்சரிடம் வற்புறுத்த வேண்டும் எனவும் பேசினார்.
குஜராத்திலே மதுவை ஒழித்தால் அதிலிருந்து அவர் பாரத நாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கின்ற நேரத்தில் பாரதம் முழுவதற்கும் மதுவை ஒழிக்க வேண்டியதுதானே. தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வர வேண்டும் என்பதை சொல்லுவதற்கு இங்கே வருகிறோம்.